நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 11 மாத பென்ஷன் ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி கணக்கில் செலுத்தும் தேதி திடீர் மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்கும், எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக வாங்க 12 மாதங்களின் ஓய்வூதியத்திலிருந்து என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, 11 மாதங்களுக்கான பென்ஷன் எவ்வாறு வழங்கப்பட உள்ளது, குறிப்பிட்டப்பட்டுள்ள மீதம் இருக்கக்கூடிய ஒரு மாதத்திற்கான ஓய்வூதிய தொகை பென்ஷனர்களுடைய வங்கி கணக்கில் எப்பொழுது செலுத்தப்படும், தேதிகள் முன்பு வழங்கப்பட்ட தேதியில் அதிரடியான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, என்ன காரணத்திற்காக இந்த தேதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக கூடுதல் நன்மைகள் கிடைக்க வாய்ப்புள்ளதா, ஏதேனும் புதிய சிக்கல்கள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய தேதியில் அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகை மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றைய மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக 11 மாதங்கள் ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் பார்த்திங்கன்னா அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் மார்ச் மாதத்திற்காக மட்டும் மார்ச் மாதம் கணக்கு முடித்தல் காரணமாக ஓய்வூதியதாரர்களுடைய பென்ஷன் தொகை ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று வரவு வைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மார்ச் மாதம் கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதம் சம்பளம் தவிர மற்ற 11 மாதங்களுக்கான சம்பளம் அந்தந்த மாதத்தின் கடைசி நாளில் ஓய்வூதியர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும். அதேபோல் மார்ச் மாதம் மட்டும் மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் பென்ஷன் தொகை ஏப்ரல் மாதம் முதல் வேலை நாள் அன்று வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கு.
இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் உங்கள் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.